Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழைங்க. என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். சென்னையில் யாரெல்லாம் இருக்கீங்க, இந்த மழையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கிறத எனக்கு சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது, கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். சரி வாங்க என்ன நான் காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நேற்று ஒரு மூணு செட்டு சுடிதார் தைச்சிருந்தேன். மூணு செட்டுமே நேற்று தான் நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரே ஒரு பேண்ட்டு மட்டும் தான் நான் இன்னும் பேலன்ஸ் வச்சுருக்கேன்னா, சரி உங்ககிட்ட காட்டலாம், அது எப்படிலாம் நான் தச்சிருக்கேங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் நல்லா தச்சிருக்கேனான்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக்கில் நான் வந்து தச்சிருக்கேன். சரி உங்ககிட்டயும் காமிக்கலாம், பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் காட்டுறேன். இதுதான் ரெண்டு ரெண்டு ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ரொம்ப சவுண்டு கேட்குது இல்லையா. நான் வந்து கதவை வந்து தா லாக் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் சவுண்டு கேட்காது. இது ஷீட் வீடு இல்லையா, மழை பெஞ்சா சவுண்டு கேட்குங்க. ஓகே, இது வந்து ஒரு மூணு மூணு டாப்பு, ரெண்டு பாட்டம். ஒன்று வந்து நான் இன்னும் தைக்கணும். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா அது இதுக்குதான், இந்த ப்ளூ கலருக்கு ரெட் கலரு டாப்பு, ப்ளூ கலர்ல வந்து பேண்ட் வரும். இந்த பேண்ட் தான் நான் இன்னும் தைக்கல, ஆனால் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நான் இப்போ தச்சிருவேன். ஏன்னா நேற்றே கஸ்டமர் வந்து நம்மளுக்கு காசுலாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க இல்லையா, தச்சு கொடுத்துடணும்ல. காசு வாங்கிட்டா கொடுத்துடணுங்க. காசு இல்லைன்னா கூட சரி ஒரு நாள் ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். காசு கையில வாங்கிட்டோம், கன்ஃபார்ம் கொடுத்துருவேன். ஏன்னா முடிச்சிட்டேன், ஃபுல்லாவே முடிச்சிட்டேன். சரி ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த டார்க் கிரே கலர் டாப்பு, இதுக்கு வந்து ஆரஞ்சு கலர் பேண்ட்டு. இதுக்கு வந்து நான் லைட்டாக ஒரு சின்னதாக பைப் பைப்பிங் மாதிரி கொடுத்து ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். இதை நம்ம நெக்கில் போடும்போது சூப்பராக அது ஃபிட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு இல்லையா. ஆனால் நெக்கில் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? ம் ஆஃப் ஹேண்டு தான் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஆஃப் ஹேண்டு வச்சுட்டு அதில் வந்து ஒரு பைப் லைன் கொடுத்துருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் பேண்ட்டு சூப்பராக இருக்கு, காம்பினேஷன் நல்லா இருக்கு ரெண்டுத்துக்குமே. எப்படி காமிச்சா தெரியும் தெரியலையே. ஓகே, இதை பார்த்தீங்களா, இதுதான். ஓகே, இது வந்து ஒரு செட்டு முடிச்சிட்டேன்னா நெக்ஸ்ட் வந்து இது ஒயிட்ல ரெட்டு கலந்த மாதிரி, இது சூப்பரா இருக்கு. இதுல வந்து ஆல்ரெடி வந்து நம்ம டிசைன் எதுவும் வேண்டாம், நான் ரவுண்டு நெக் வச்சுட்டேன். ஆல்ரெடி அவங்க வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க அதுலயே, அதனால நான் வந்து ரவுண்டு நெக் வச்சுட்டேன். இந்த பாருங்க, இது மூணுமே பியூர் காட்டனு, அதனால நல்லா இருக்கு, சூப்பராகவே இருக்கு. சூப்பரா இருக்கா? இது வந்து பேக் சைடு. அவங்க வந்து எதுவுமே ரொம்ப எனக்கு வந்து டிசைன் வேண்டாம்னு சொன்னதுனால நம்ம இதுக்கெல்லாம் அதிகமாக கொடுக்கவே இல்லை. இது ஆல்ரெடி எம்ப்ராய்டிங் இருக்கு இல்லையா, நம்ம இப்படி விட்டா தானே நல்லா இருக்கும். நம்ம இதுல ஏதாவது டிசைன் பண்ணோம்னா இதோடைய டிசைன் வந்து போயிடும். அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். சூப்பரா இருக்கு நல்லா இருக்கா? இதோடைய பேண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். டாப் மெட்டீரியல்லாம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா பேண்ட் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அது என்ன மெட்டீரியல்னே சொல்ல முடியல. அது நல்லா இல்ல, பேண்ட் மெட்டீரியல் நல்லா இல்ல. டாப் வந்து சூப்பர் பியூர் காட்டனா இருக்கு. பேண்ட்டுமே அழகா கொடுத்துருக்கலாம்ல. இங்க பாருங்க பேண்ட், அதுக்கான பேண்ட் இது. இது வந்து ஒரு ஃபார்ட்டி டூ, ஆமா நாற்பத்தி ரெண்டு இன்ச் உள்ளவங்களோட சைஸ் உள்ளவங்களுடைய ட்ரெஸ் இது. இன்னொன்று வந்து ரெட் கலர் டாப். இதை நீங்கள் ஃபர்ஸ்டே நான் பார்த்துருப்பேன்ல, இதுக்கு தான் நான் பேண்ட் இன்னும் தைக்கவே இல்லைங்க. இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி நெக் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா? இந்த மாதிரி நெக் வந்து ஆஹ் இதுல சூப்பராக தெரியுது பாருங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி நெக் கொடுத்துட்டு எல்லாத்துக்குமே வந்து பைப் பைப்பிங் கொடுத்தாச்சு. மோஸ்ட்லி சொல்லணும்னா இவங்களுடைய ட்ரெஸ்ல வந்து எனக்கு துணி பத்தவே இல்லை. கொஞ்சம் கம்மி ரேட்ல வாங்கியிருக்காங்க போல இருக்கு. எனக்கு சுத்தமாக பத்தவே இல்லை. ரெண்டு மீட்டர் தான் வந்து டாப்புக்கே இருந்துச்சு. எனக்கு ரெண்டு மீட்டருமே கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால எனக்கு அந்த அளவுக்கு இதுலலாம் இதுலலாம் கூட கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். பத்தவே இல்லைங்க. பேண்ட்டுக்கே நிறைய நம்ம வந்து அட்டாச் பண்ணி தைக்கிற மாதிரி தான் இருந்துச்சா. அதனால சரி நான் பைப்ல பைப்பிங் மட்டும் கொடுத்து கொடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாட் வைக்கணும். இதுக்கு மட்டும் வச்சிருக்கேன்னா மீதி ரெண்டுத்துக்குமே வந்து ரெடி பண்ணியிருக்கேன், ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இது இதனுடைய பேண்ட் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதனுடைய பேண்ட் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன்னா இது மட்டும்தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இதை தச்சுட்டேன்னா நான் வந்து சாயந்தரமா அவங்க கிட்ட வந்து கொடுத்துருவேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி த தைக்கணும் ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு அவங்க சொல்லுங்க. நான் இதோடைய கட்டிங் வீடியோ, இதோடையதுன்னு கிடையாது, வேற ஏதாவது தைக்கிறோம் இல்லையா, அதோடைய கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே போடுறேன். இந்த பேண்ட்டும் ஸ்டிச் பண்ணிட்டு எனக்கு இன்னும் வந்து ஈஸ்டர் துணி இருக்கு, ரெண்டு பிளவுஸ். அந்த பிளவுஸ் நான் தைக்கிறது வேணா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நாளைக்கு அப்லோட் பண்றேன். ஏன்னா அது ரெண்டுமே வந்து டிசைன் பிளவுஸு, சூப்பரா இருக்கும் தைக்கிறதுக்கு. அவங்க அனுப்பின டிசைனே சூப்பர் டிசைனு. நான் அதனால அதை வந்து உங்களுக்கு நாளைக்கு சென்ட் பண்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. வெளியே இன்னும் மழை விடுற மாதிரியே தெரியவே இல்லை. பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஸ்கூல் விட்டுருவாங்க. நிறைய பேருக்கு பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கோம்ல, மழையில எப்படி போய் கூட்டிட்டு வர போறேன்னு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை இன்னும் தைக்கணும், அதை கட் பண்ணி தைக்கணும். இன்னைக்கு ஃபுல் டே செம்ம வேலை இருக்கு. நான் இன்னைக்கு அதை தச்சு முடிச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு அதனுடைய வீடியோ வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு சென்ட் பண்றேன், அனு அனுப்புறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye friends.